நம்ம பாரம்பரிய அரிசியில் தான் வந்து விதவிதமான நிறத்தில் வந்து அரிசிகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறது இலுப்பைப்பூ சம்பா. இது பச்சை நிறத்தில் இருக்க அரிசிங்க. இது வேக வைக்கும் போது நம்ம இலுப்பை பூவோட மணம் வரும். அதனால தான் வந்து இதுக்கு இலுப்பைப்பூ சம்பான்னு பெயர் வந்தது. அதே மாதிரி பாரம்பரிய அரிசி எல்லாமே வந்து சிறுதானியமாகட்டும் நம்ம ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா தான் அதோட இரும்பு சத்தை வந்து அதை பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம ஊற வைக்கும் போது தான் அதை வந்து விடும். அதே மாதிரி இதை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு தான் ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கலாம். ஏன்னா மேலே இருக்க தோலை வந்து எடுக்க மாட்டாங்க, தண்ணி வந்து உள்ளே போகாது. நம்ம வேக வைக்கும் போது இந்த மாதிரி உடச்சிக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேகும். நான் வந்து நல்லா அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க பல்ஸ் மோடில். இதுக்கு வந்து ஒரு சட்னி, வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். காய்ந்த மிளகாய், பூண்டு, பெருங்காயம், புளி இதெல்லாமே போட்டு நம்ம வேர்க்கடலை சட்னி வந்து தயார் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசியில் வந்து என்னெல்லாம் வந்து பண்ணலாம், இந்த இலுப்பைப்பூ அரிசி எப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மருத்துவ குணம் மிக்க அரிசின்றதுனால இதை வந்து ஒரு பத்து நாள் இல்லை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம உணவாக எடுத்துக்கலாம். சப்போஸ் மெடிக்கல் எலிமெண்ட்ஸ், இது வந்து பேரலிசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க வந்து ஒரு வாரத்தில் வந்து ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். இது வந்து முடக்குவாதம், அதே மாதிரி மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க, நரம்பு மண்டலத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இதை வந்து அடிக்கடி வந்து உணவாக வந்து எடுத்துக்கிறது நல்லதுங்க. நோய் எதிர்ப்பாற்றலையும் வந்து அதிகப்படுத்தும் இந்த அரிசி. இது வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதுனால இது வந்து பொங்கல், சக்கரை பொங்கல், பழைய சாதம், கஞ்சி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக பழைய சாதம் பண்ணும் போது அதோட வாசனை வந்து அப்படியே இருக்குங்க. முழு பலனும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எப்பயுமே பழைய சாதத்தில் வந்து அந்த சத்துக்களை வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு வெளியே விடுங்க. நன்றி, வணக்கம்.